இங்கு பலர் முன்னாடி சொன்னது போல மாத்தூர் பாலாம்பாள் என்கிற ஒரு பெண்மணியுடைய கதை. இந்த பெண்மணி ஒரு அந்தண பெண்மணி. ஒரு காரைக்குடியிலே பேருந்து நிலையத்திற்கு இரவு நேரத்தில் வருகிறார். அந்த காலத்தில் ஒன்பது பத்து மணிக்கு மேல் பேருந்துகள் இல்லை அவர் ஊருக்கு. ஆகவே பேருந்து நிலையத்தில் இருக்கிறாங்க. பேருந்து நிலையமும் காலியாகிவிடும், யாருமே இல்லை. அதை ஒட்டி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. ஆகவே இவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்கு போய் அங்க இருக்க இன்ஸ்பெக்டர்கிட்ட இங்க இங்க திண்ணையில உட்காந்துக்கிறேன்னு சொல்லும்போது உட்காந்துக்க சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு காவலர் அந்த அம்மா உள்ள கூப்பிடுறாங்க. இவர் உள்ள அந்த அம்மா உள்ள போய் போறாங்க. அந்த ரெண்டு காவலர் அந்த அம்மாவை கற்பழிக்கிறார். அந்த வல்லுறவை பற்றி அந்த அம்மா வந்து அறிக்கையில போலீஸ்ல புகார் கொடுக்குறாங்க. மறுநாளைக்கு அந்த அந்த போலீஸ் காவல் நிலையத்துடைய காவல்துறை அதிகாரியே வந்து அவருக்கு தான் முறையிடப்படுகிறது. அவரே அந்த அந்த காவல்துறை ஊழியர்கள் மேல் நடவடிக்கை எடுத்து உடனடியாக வழக்கு பதிவு செய்தார். ஆனா அந்த வழக்கை அதற்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரி அது வழக்காக நீதிமன்றம் கொண்டு வர மறுத்தது. அது போலீஸுடைய கௌரவத்தை பாதிக்கிறது. அதற்கு எதிராக காரைக்குடியிலே பழக்கருப்பையா, இளைஞர்களாக இருந்த பழக்கருப்பையா ஒரு பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறார். இது வந்து ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்த காலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அப்ப நான் மாணவனாக இருக்கிறேன். அந்த போராட்டத்துடைய ஒரு ஆக்ரோஷமான ஒரு சித்திரம் அங்கே இருக்கு. அதற்காக இவர் நடத்திய தெரு போராட்டங்கள், போலீசுடைய பிடிவாதம். போலீஸ் பொறுத்தளவில் அவங்களை எச்சரித்து விடலாம், அதுக்கு மேல பண்ண முடியாது. போலீசாருடைய கௌரவம் போயிடும். போலீசாரை யாரும் பயப்படாம ஆயிடலாம். திருப்பி திருப்பி போலீசாரை தான் சொல்லுவாங்க. நடவடிக்கை எடுத்தால் போலீசாரை பயப்படாமல் ஆயிடுவார். ஆகவே அந்த போராட்டத்தை முன்னெடுத்து முன்னெடுத்து பெரிய அளவில் அதை கொண்டு போறார். அதுல தன்னுடைய அதுக்கு அடி வாங்குறார். அதான் உண்மை சொன்னாங்க, மேடையில ஏறி போலீசார் அடி அடிக்கிறாங்க. ஆனா அதனுடைய முடிவு அரசியலை பற்றி யோசிக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு முக்கியமான முடிவு என்னவென்றால், அந்த பெண்மணி சில நாட்களுக்கு பிறகு ஒரு குளத்திலே செத்து கிடக்குறாங்க. குளத்துல விழுந்து செத்துட்டாங்கன்னு கதை முடிச்சிடறாங்க. அதை விட முக்கியமானது, சட்டசபையிலே அன்றைய முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் அந்த பெண்மணி ஒரு மனநோயாளி, ஆகவே அது புகார் தவறானது என்று சொல்லி அந்த விஷயத்தை அப்படியே முடிக்கிறார். மக்கள் அவ்வளவு பெரிய தலைவர் அப்படி சொன்ன பிறகு அது அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. எதற்கு சொல்ல வரேன், இந்திய அரசியலில் இப்படி ஒரு போலீஸை நியாயப்படுத்தக்கூடிய அறமற்ற ஒரு அறிக்கையை விடாத அநேகமாக எந்த அரசியல்வாதி கிடையாது. நான் இங்கு வருவதற்கு முன் கேரளா அரசு